நூலகத்துடன் நெருங்கிய தொடர்பினை பேணியிருந்தார்கள். நான் கண்டிருக்கின்றேன். யாழ்ப்பாண நூலகத்துக்கு மக்கள் செல்வது தாம் அணிந்திருக்கின்ற செருப்பை கழற்றி வைத்துவிட்டு அவ்வளவு மதிப்பவர்கள் அவர்கள் நூலகத்தை. அவர்கள்
முல்லைத்தீவு வட்டுவாக்கல் பால நிர்மாணம் இது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் ஒரு முன்மொழிவாகும். வட்டுவாகல் பாலம் நந்திக்கடல் கலப்பின் முதுகத்துவாரத்தில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு யாழ்ப்பாணத்தை இணைக்கும் பிரதான வீதியாகும். அவர்களுக்கு இந்த 5000 மில்லியனை இந்த ஆண்டு செலவழிக்க முடியும் என்று, அப்படி செலவழிக்க முடிந்தால் அதை விடவும் நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் 5000 செலவழிக்க முடியும் என்று சொன்னார்கள். யாழ்ப்பாண மாவட்ட உறுப்பினர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. இந்த 5000 மில்லியன் ரூபாய் உரிய முறையில் இந்த 8 மாதங்கள் செலவு செய்து அந்த
தேர்தல்களில் முதல் முறையாக இங்கு நூலகம் ஒன்று தீ வைக்கப்பட்டது. அந்த அதிர்வு இன்னும் அந்த மக்கள் மனதில் இருக்கின்றது. இது நியாயமானதா? தேர்தலுக்காக ஒரு நூலகத்தை தீக்கிரையாக்குவது நியாயமானதா? என்ன இதற்கான காரணம்? வேறொன்றுமல்ல, யாழ்ப்பாண மக்கள் நூலகத்துடன் நெருங்கிய தொடர்பினை பேணியிருந்தார்கள். நான் கண்டிருக்கின்றேன். யாழ்ப்பாண நூலகத்துக்கு மக்கள் செல்வது தாம் அணிந்திருக்கின்ற செருப்பை கழற்றி வைத்துவிட்டு அவ்வளவு மதிப்பவர்கள் அவர்கள் நூலகத்தை. அவர்களிடம் பின்னி பிணைந்த ஒரு வரலாறு நூலகத்துக்கு இருக்கின்றது. ஆகவே தான் அங்கு அதை தீக்கிரையிட்டார்கள். முழு நாட்டையும் உலுக்கிய ஒரு சம்பவம் அது. நாங்கள் தொடர்ச்சியாக இதற்காக நியாயத்தை நிலைநாட்ட வேண்டியவர்களாக இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் அதே போன்று சூழ உள்ள தீவுகளில் வாழ்கின்ற மாணவர்கள் யாழ்ப்பாண நூலகத்தை பயன்படுத்தினார்கள். ஆனால் இவர்களுக்கான உட்கட்டமைப்பு வசதிகள் போதுமானதாக இல்லை. ஆகவே இந்த நூலகத்துக்கு கணினிகள் மற்றும் பிற அத்தியாவசிய வசதிகளை வழங்க இந்த வரவு செலவு திட்டத்தில் ரூபாய் 100 பில்லியன் ஒதுக்கீடு செய்ய நான் முன்மொழிகின்றேன். இதற்கு மேலதிகமாக ஏனைய பிராந்திய நூலகங்களின் அபிவிருத்திக்காக இந்த வரவு செலவு திட்டத்தின் கீழ் இன்னும் ரூபாய் 200 பில்லியன் ஒதுக்கீடு செய்ய நான் முன்மொழிகின்றேன்.
பிரதான அபிவிருத்தி நீரோட்டத்தின் வடமாகாணமானது பாரிய அளவிலே தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதை நாங்கள் அவதானிக்கின்றோம். எவ்வாறாயினும் அது எமது பொருளாதாரத்துக்கு பங்களி செய்யக்கூடிய அளப்பரிய ஆற்றலை கொண்டுள்ளது. அதன் அடிப்படையில் அடிப்படை உட்கட்டமைப்பு அபிவிருத்தியில் கவனம் செலுத்தி வடமாகாணத்தில் கிராமிய வீதிகள் மற்றும் பாலங்களை மேம்படுத்துவதற்கு 5000 மில்லியனை ஒதுக்குவதற்கு நாங்கள் முன்மொழிகின்றோம். அண்மையிலே நான் யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்துக்கு சென்ற போது அந்த மாகாண பணிப்பாளர்கள் சுட்டிக்காட்டினார்கள், அவர்களுக்கு இந்த 5000 மில்லியனை இந்த ஆண்டு செலவழிக்க முடியும் என்று. அப்படி செலவழிக்க முடிந்தால் அதை விடவும் நாங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் அவர்கள் 5000 செலவழிக்க முடியும் என்று சொன்னார்கள். யாழ்ப்பாண மாவட்ட உறுப்பினர்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. இந்த 5000 மில்லியன் ரூபாய் உரிய முறையில் இந்த 8 மாதங்கள் செலவு செய்து அந்த கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்வதற்கு தலையீடு செய்வதற்கான பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. முல்லைத்தீவு வட்டுவாக்கல் பால நிர்மாணம் இது மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் ஒரு முன்மொழிவாகும். வட்டுவாகல் பாலம் நந்திக்கடல் கலப்பின் முதுகத்துவாரத்தில் முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு யாழ்ப்பாணத்தை இணைக்கும் பிரதான வீதியாகும்.
இது பயணிகளுக்கு ஆபத்தான மிகவும் பழுதடைந்த நிலையில் உள்ளது. எனவே முல்லைத்தீவு மாவட்ட அபிவிருத்தி தேவைகளுக்கு ஏற்றவாறு ஒரு பாலத்தினை நிர்மாணிப்பதற்கு நாம் முன்மொழிகின்றோம். அதற்கிணங்க கட்டுமான வேலைகளை ஆரம்பிப்பதற்கு இந்த வரவு செலவு திட்டத்தின் கீழ் 1000 மில்லியனை ஒதுக்குவதற்கு நாங்கள் முன்மொழிகின்றோம்.
சமுதாய நீர் வழங்கல் திட்டத்தின் விரிவாக்கம். இதுவும் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்ததான ஒரு முன்மொழிவு. விசேடமாக குழாய் நீர் வசதிகள் குறைவான கிராமப்புறங்களில் சமூக அடிப்படையிலான நீர் வழங்கல் திட்டங்களின் அவசியத்தை நாம் உணர்கின்றோம். இது வடக்கு பகுதி மற்றும் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் உள்ளிட்ட நீர் பற்றாக்குறை உள்ள பகுதிகளில் உள்ள பாதிப்புகளை ஒழிப்பதன் மூலம் கிராமப்புற வாழ்க்கையின் தரத்தை மேம்படுத்த முழுமையாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை வழங்குவதற்காக சமூக அடிப்படையிலான கிராமப்புற நீர் வழங்கல் திட்டங்களை விஸ்தரிப்பதற்கான அவசியத்தை நான் உணர்ந்துள்ளேன் என்பதையும் இச்சபையில் குறிப்பிட விரும்புகின்றேன். எனவே 2025ஆம் ஆண்டிற்கான சமூக நீர்வளங்கள் திணைக்களத்தின் கீழ் வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் ரூபாய் 2000 மில்லியன் ஒதுக்கீட்டை பயன்படுத்தி ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ள சமூக நீர்வளங்கள் திட்டங்களை நிறைவு செய்வதற்கும் வடக்கு மாகாணத்தின் மீது விசேட கவனத்துடன் புதிய சமூக நீர்வளங்கள் திட்டங்களை ஆரம்பிப்பதையும் நான் முன்மொழிகின்றேன். கிழக்கு மாகாண அபிவிருத்தி. கிழக்கு மாகாணம் பொருளாதார அபிவிருத்திக்கான பெரும் சாத்தியக்கூறுகளை கொண்ட மாகாணங்களில் ஒன்றாகும். எனவே கல்வி, சுகாதாரம், விவசாயம், மீன்பிடி, சுற்றுலா மற்றும் சமூக வலுவூட்டல் ஆகிய துறைகளில் முக்கியமாக கவனம் செலுத்தி உட்கட்டமைப்பு மற்றும் வாழ்வாதார மேம்பாட்டிற்கு ஆதரவளிக்கும் வகையில் இந்திய பல்துறை மானிய உதவியுடன் கிழக்கு மாகாணத்தில் விரிவான அபிவிருத்தி திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நாங்கள் முன்மொழிகின்றோம். இந்திய அரசாங்கம் பெருமளவு உதவி வழங்குவதற்கும் உறுதி கூறியிருக்கின்றது. அதற்கான ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. மலையக தமிழ் மக்களின் வாழ்க்கை தரத்தினை மேம்படுத்துவதற்கான நிகழ்ச்சி திட்டங்கள். இலங்கை தேசத்தின் ஒரு அங்கமான மலையக மக்கள் நீண்ட காலமாக அதிக சிரமங்களுடன் வாழ்ந்து வருகின்றனர். இருப்பினும் இந்த சமூகத்தின் வாழ்வாதாரங்கள் இன்னும் ஒரு சிறந்த வாழ்க்கைக்கான தரத்தினை விட குறைவாகவே உள்ளது. அதன்படி பின்வரும் முன்னெடுப்புகளை ஆதரிக்க ரூபாய் 7583 மில்லியன் ஒதுக்கீட்டினை நாங்கள் முன்மொழிகின்றோம். பெருந்தோட்ட வீடமைப்பு மற்றும் உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக 4267 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்படவுள்ளது. மலையக தமிழ் இளைஞர்களின் தொழிற்பயிற்சி, வாழ்வாதாரம் மற்றும் உட்கட்டமைப்பு அபிவிருத்திக்காக ரூபாய் 2450 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. மலையக தமிழ் சமூகத்தின் பாடசாலைக்கு ஸ்மார்ட் வகுப்பறைகளுக்கு ரூபாய் 866 மில்லியன் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் கைத்தொழில் துறையானது பொருளாதாரத்தில் பிரதானமாக வேலைவாய்ப்புகளை வழங்குதல், வருமானத்தை அதிகரித்தல், புத்தாக்கங்களை ஊக்குவித்தல் மற்றும் ஏற்றுமதிகளை அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. அதன்படி பின்வரும் முன்மொழிவுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. ரசாயன பொருள் உற்பத்திக்கான பிரத்யேகமான கைத்தொழில் பேட்டை, இலங்கையின் பரந்தன் கனிம வளங்களுக்கு பெறுமதி சேர்ப்பு மற்றும் உள்நாட்டு உற்பத்திக்கு அத்தியாவசியமான கைத்தொழில் உள்ளீடுகளை வழங்கும் நோக்கத்துடன் அமிலங்கள் மற்றும் காரங்கள் உள்ளிட்ட ரசாயன பொருட்கள் உற்பத்திக்காக மாகாணத்தில் உள்ள பரந்தலூர் கைத்தொழில் பேட்டை நிறுவுவதற்கு முன்மொழியப்படுகின்றது. காங்கேசன்துறை, மாங்குளம், புத்தளம் மற்றும் காலி போன்ற இடங்களில் 5 கைத்தொழில் பூங்காக்கள் அமைக்கப்படும்.
அவைகள் ஆரம்பிக்கப்பட்டன, குருநாகலில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது, ஆனால் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றது. காலையில் ஒரு கட்டிடம் இருக்கின்றது, அங்கு காடாகி இருக்கின்றது, கடன் வாங்கப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், பெருந்தொகையான பிரச்சனைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு காலத்தில் ஒவ்வொரு நோக்கத்துக்காக ஒதுக்கப்பட்டன. சிலருக்கு TRC பணம் ஒதுக்கிருக்கின்றது, இலங்கை வங்கி கடன் வாங்கியும் முதலீடு செய்திருக்கின்றார்கள். ஆகவே உரிமையாளர்கள் இல்லாத இடமாக மாறியிருக்கின்றது. ஆகவே இந்த கைத்தொழில் பூங்காக்கள் டெக்னோபார்க் அபிவிருத்தி செய்யப்படும். இதற்கென 500 மில்லியனை ஒதுக்கீடு செய்ய நாம் முன்மொழிகின்றோம்.